வணக்கம். ஆண்டிப்பட்டி அருகே அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஜக்கம்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து ஹோம குண்டங்கள் வளர்க்கப்பட்டு யாகசாலையில் சிவாச்சாரியர்கள் வேதங்கள் முழங்க கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, திருமுறை பாராயணம், கோ பூஜை, கன்னியா பூஜைகள், சுமங்கலி பூஜை சிறப்பாக நிறைவடைந்து இன்று காலையில் முக்கிய புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்த குடங்கள் மேளதாளங்களுடன் யாகசாலையில் இருந்து புறப்பாடு நடைபெற்று கோவில் கோபுரத்தின் உச்சியில் எடுத்து செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இவ்விழாவில் ஆண்டிப்பட்டி, ஜக்கம்பட்டி மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் வந்து ஏராளமானோர் சாமி தரிசனம் பெற்றனர். அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. விநாயகப் பெருமானுக்கு அரோகரா, முருகப் பெருமானுக்கு அரோகரா, சிவபெருமான் சுந்தரலிங்கேஸ்வரருக்கு அரோகரா, சண்டிகேஸ்வரருக்கு அரோகரா, நாகவல்லி அம்மனுக்கு அரோகரா, ஆஞ்சநேயமூர்த்திக்கு அரோகரா, கருப்பண்ண சுவாமிக்கு அரோகரா, நவக்கிரகங்களுக்கு அரோகரா, அரஹரா அரஹரா அரோகரா, ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு அரோகரா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.